வரலாறு இருக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் பார் ஒன் நிமிடம். காளையா இன்றைய வீரர் வரலாறு இருக்க போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
காளையர்களா, காளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சென்ற இடம்
புகழணித்து ஊரறிய ஆடுவதற்காக காலை இதோ வருகிறது விட்டார். அண்ணே வாடிவாசல் போட்டோகிராபி வாங்கனே ஸ்டேஜ் முன்னாடி மாடு கௌரவங்களா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக
வெற்றியின் வெள்ளையன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையும் கட்டாயம் அடக்கி தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் ஒரு வீரர்கள்
கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா இன்றைய வீரர் தழும்புகளால் கோர்த்து தோள்களால் கோர்த்திய வேணியன் ரத்தம் சுழற்சியில் வெறி கொண்ட நாயகன் நம் தமிழன்.
காளையர்களா, நாளை வரலாறு.
தற்பொழுது ஆடிக்கொண்டிருக்கிறார் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழு வீரர் நம்பர் ஆறு மண்ணின் மைந்தர்.
மருதிப்பட்டியினுடைய கதாநாயகன், வடமஞ்சிபுரத்தினுடைய வரலாற்று நாயகன், அன்பு சகோதரர் கீரணிப்பட்டி நந்தகாளியம்மன் அணியுடைய ஜெர்சி நம்பர் ஜீரோ ஆறு என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு காலையில் இருந்து மாலை வரை வடம் கட்டி கொடுத்திருக்கின்ற அன்பு சகோதரர் சொர்ணகாளீஸ்வரர் அணியினுடைய நம்பிக்கை நாயகன், புன்னகை மன்னன், காதல் மன்னன் சிவா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடு வேற்று புகாரம் சூட்டப்படுகின்றார்.
எங்கள் அண்ணன் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணே அண்ணே ஏலூர் சத்துநாடு பி எங்க உள்ள வாடியா செல்லாங்கண்ணே வாங்கண்ணே.
தற்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் கீரணிப்பட்டி நத்தகாளியம்மன் குழுவில் ஆடுகின்ற வீரர் நம்பர் ஆறு அருமை சகோதரன் திரு ராமு அவர்கள் மருதிப்பட்டி மண்ணின் மைந்தன் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள்,
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
ராஜ நடை நடந்து ராணுவத்தையே வென்றெடுத்து துப்பாக்கி போல் கொம்பினால் தூக்கி எறிந்து தன் எஜமானின் பெயரையும் புகழையும் நிலைநாட்டிட தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. தமிழை எதன் வழியாக வளர்க்கப் போகின்றோம்? தமிழனுடைய பாரம்பரியத்தையும் தமிழனுடைய கலாச்சாரத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள்.
பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து
சக நண்பர்களோடு கை கோர்த்து
பழக்கு வடங்கள் பல பயின்று
காலத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற கீரணி பட்டி ஸ்ரீ நத்த காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து காலைகளுக்கும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி பெரிய கருப்பு சாமியாடி பேரன் பரம்பு நண்பன் மாணிக்க மம்பலமும் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
நாளைய
அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருமை நிற நாயகன்னா ஐயா தந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களமிறக்கப்பட்டு
ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை
சிவகங்கை மாவட்டம் பி ஆர் சோமு சேர்வை நினைவாக
வெற்றியின் வெள்ளையன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காலை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
பணக்கரை பி ஆர்
கீரணிப்பட்டி ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஆலய வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க
சிறப்பான காலையா,
வீரர்களா?
வீரர்களா, அறிவு மிக்க
ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
வீரர்களா? ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாயகனா ஐயா தந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கா நாளைய வரலாறு
இன்றைய வீரம் அந்த வரலாறு போவது ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, நாயகனா ஐயா தந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக பிணைத்து, வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து, காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் மூக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் முன்னுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்க ஆடுகின்ற காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கட்டாக வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னா
சிவகங்கை சீமை
புண்ணிய பூமியா madhagupatti மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ வருணுடைய தோரணவாயில் கும்பாபிஷேக உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை
அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை
பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த
வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
கீரணிப்பட்டி
ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? இன்றைய வீரர் நாளைய வரலாறு. அந்த வரலாறு வகிக்க போவது ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். கண்கள் முறைக்க காது வெறிக்க கண்கள் நாலு வெட்டி முறைக்க கொம்பு ரெண்டு கொத்தி கிழிக்க
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு முறைக்க புகழறித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை உரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
வெற்றியின் வெள்ளையன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தூக்கு கைத்தை முத்தமிட்ட மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ் செல்கிற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
அந்த காலையினை தீர்வோம் என்று சிவகங்கை மாவட்டம் தூக்கு கயிறை முத்தமிட்ட மருதுபாண்டியர் புகழ் ஓங்கிட ரசிகர் பட்டாளம் பெற்ற
கீரணிப்பட்டி ஸ்ரீ நந்த காளியம்மன் குழு வீரர்கள்
கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, மிக்க ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி பத்தே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிட ஆட்டம். மஞ்சு விரண்டா மனம் உணர்கின்றது.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
காலையும் சிலு சிலுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா, ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சிங்கமா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சென்று
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை உரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் புகழ் ஓங்கிட
சிவகங்கை மாவட்டம்
மாமன்னர் மருதுபாண்டியர்
புகழ் ஓங்கிட கீரணிப்பட்டி ஸ்ரீ நந்தகாளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கீரணிப்பட்டி ஸ்ரீ நந்தகாளியம்மன் வீரர்கள்
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்கள்
வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்து
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நல்ல பேர சீரியங்கள் கிளம்பிகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி வரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணன் நட நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை போட ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் பி ஆர் சோமு சேர்வை நினைவாக
பணக்கரை வெற்றியின் வெள்ளையன் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வெள்ளலூர் நாடு நொண்டி கருப்பர் கோவில் காலை, அந்த காலையினை எதிர்ப்பதற்காக ஏலூர் பத்து நாடு பி என் கே வாரியா சொல்லாண்டீங்களா?
வந்துருங்கண்ணே,
ஏலூர் பத்து நாடு.
மெடிக்கல் செக்கப் போவாங்கண்ணே.
ஓகே.
காளையா காளையா இன்றைய வீரர் காயம் பட்டுச்சுன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிருங்க.
காளையர்களா காளையர்களா. அண்ணே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க அண்ணே, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க
வேணுமே.
அண்ணே, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க.
ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சப்ஸ்டியூட் வாங்கிக்கலாமே.
ஒரு ஆள் இறங்கிக்க, கையை தூக்கி.
வெளியே போயிட்டு வரீங்க.
ஆ இறங்க இறங்க உட்காருங்க.
ஓகே, காயம்பட்ட வீரர் உள்ள வர முடியாதுன்னு
அண்ணே காயம்பட்ட வீரர் உள்ள வர முடியாது.
சப்ஸ்டியூட் உள்ள வந்தாங்கண்ணே.
காளையா சீட்டிகள் வீரர்களை
காளையர்களா கை தட்டுங்க,
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
பரிசை நிலை நாட்டிட
வெற்றி பரிசை நிலைநாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
மிக்க வீரர்களா, அறிவு
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
மிக்க
வெறு காளையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கட்டுடல் மேனியா,
அருமை நிற நாயகனா,
அருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கல்லூரி மாணவர்களுக்கா?
அண்ணே சப்ஸ்டியூட்
வீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்,
என்னை சப்ஸ்டியூட் உட்காந்துருங்க.
அண்ணே மற்ற
நல்லா ஜோரா சீட்டி நீங்கள் கைதட்டுங்க வீரர்களே.
உற்சாகப்படுத்துங்க.
அண்ணே சப்ஸ்டியூட்
ஆ ஒரு ஆள் இறங்கிக்கணே, சொல்லிட்டு இறங்கிக்கோங்க. கையை தூக்கிட்டு அண்ணே, கையை தூக்கிட்டு இறங்கிக்கோங்க.
யாருன்னு இறங்குறா?
சீட்டி
யாருன்னு இறங்குறா சொல்லிட்டு வாங்கண்ணே. என்னன்னே மாத்தி மாத்தி சொல்லி
அண்ணே இறங்குறாங்களா இல்லையானே?
சப்ஸ்டியூட் இறங்கினாலும் கை தூட்டி இறங்குங்க.
அண்ணே தயவு செய்து சப்ஸ்டியூட் வீரர்கள் வந்து உட்காந்துருங்க.
ஸ்டேஜுக்கு முன்னாடி வந்து உட்கார நான்
ஜோரா சீட்டி நீங்கள் கைதட்டுங்க வீரர்களை. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாக
உங்களது கரகோசை
ஊக்கம் மருந்து
வீரர்களின் ஊக்கம் அருந்து
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களை குலவை சத்தமா,
ஆண்களின் விசில் சத்தமா
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தையும் காணோம்.
நொண்டி கருப்பர் கோவில் காலை மாடிவாசல் பக்கத்துல கொண்டு வந்துருங்க. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
ஜல்லிக்கட்டு.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்று ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக
வெற்றியின் வெள்ளையன் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த காலையை கட்டாயம் அடக்கி தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
கீரணிப்பட்டி ஸ்ரீ நந்த காளியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு ஒரு காலையா, கட்டுடல் மேனியா,
ஒன்பது வீரர்களா,
பெருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல ஒன்பது வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கீரணிப்பட்டி நந்தகாளியம்மன் வீரர்கள்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்.
சீட்டியர்கள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
விழா குழுவினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
பணக்கரை பி ஆர் சோமு சேர்வை நினைவாக
வெற்றியின் வெள்ளையங்காலை மிக துடிப்புடன்
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே
சிவகங்கை மாவட்டம் ஸ்ரீ நத்தகாளியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
கீரணிப்பட்டி துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா, ஐயா தந்த வீரமா,
அறிவு மிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீர அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா, கட்டுடல் மேனியா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்.
எல்லா பேரா சீட்டிகள் கைதட்டுங்க, வீரர்களை வேறாக படுத்துங்க, வேறாக படுத்துங்க.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட்டோம்.
சத்தமில்ல ஆட்ட வீறு குறைந்து இயங்கும்
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் மார்தட்டி செல்லும்
தமிழன் மார்த்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சி விரட்டா. மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
நெஞ்சுக்குள் மனமணக்கிட்டு
மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
சில சிலிக்கின்றது, சில சிலிக்கின்ற காளையா, துடி துடிக்கின்ற வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சிலு சிலிக்கின்ற ஒரு சிலிர்ப்பா.
சீட்டியர்களை கதட்டுங்கள், வீரர்கள் வேர்சாக படுத்துங்கள், வேர்சாக படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது கடைசி இரண்டு நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்.
கடைசி இரண்டே நிமிட ஆட்டம். சேஃப்டியா விளாண்டுக்கோங்க.
கடைசி
இந்த களம் இல்லைன்னா அடுத்த களம் சேஃப்டியா விளாண்டுக்கோங்க. எல்லா பேரும் சீட்டிகள் கைதட்டுங்கள், வீரர்கள் வேர்சாக படுத்துங்கள், வேர்சாக படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
அண்ணே அண்ணே சப்ஸ்டியூட், அண்ணே சப்ஸ்டியூட் சொல்லிட்டு இறங்கணும் சார். இறங்கணும்னா
அண்ணே சீட்டி அடியுங்கள்.
கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஒரு காலையோ
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க நண்பர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகரா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் பார் ஒன் நிமிடம். காலையா இன்றைய வீரர் வரலாறு விதிக்க போவது ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இட காளையா
காளையர்களா, காளைய வரலாறு ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகரா, ஐயா வந்த வீரமா. கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்த வீரர்களை உற்சாகம்.
காளையா காளையா காளையர்களா காளையா காளையா.
காளையர்களா அண்ணே மாட்ட விட்டுருங்க. கீரணிப்பட்டி
நடந்து முடிந்த சுற்றில் கீரணிப்பட்டி நந்தகாளியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக
சிறப்பாக விளையாடிய இறுதி நேர நொடிகளில் வெற்றி வாய்ப்பை இழந்த பணக்கரை பி ஆர் சோமுசேவன் நினைவாக வெற்றியின் வெள்ளையன் காலைக்கு விழா குழுவின் சார்பாக இந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
மனமார்ந்த
அருமையான ஆட்டம். என்ன வந்துருங்கனே. வெள்ளலூர் நாடு நொண்டி கருப்பர் கோவில் காலை
அண்ணே காயம்பட்ட பஸ் ஏடு போயிருங்கண்ணே. நாகரிகமா சொல்லு.
நாகரிகம் சொல்லி.